கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உபவாசத்தின் முப்பத்தி நான்காம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனத்தை நாங்கள் கவனிப்போம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாமிசமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்ற காரியம், இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற காரியம், மாமிசம் ஒன்றுக்கும் உதவாது. மாமிச சிந்தை அது மரணத்துக்கு ஏதுவானது, ஆவியின் சிந்தையோ ஜீவனுக்கு ஏதுவானது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் எந்த ஒரு காரியத்திலும் மாமிச கண்களுக்குரிய இச்சைகளோ பெருமைகளோ அல்லது இப்படிப்பட்ட காரியங்கள் எதுவும் எங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை பெற்று தராது. ஆனால் விசுவாசம், நம்பிக்கை நமக்கு ஒரு நித்திய ஜீவனை கொண்டு வரும். இங்கு நாங்கள் பார்க்கிறோம், மிக இலகுவாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எது அந்த ஆவியையும் ஜீவனையும் கொண்டு வருகிறது என்றால், நான் பேசுகின்ற, இயேசு கிறிஸ்து பேசுகின்ற வசனங்கள். ஆகவே தேவனுடைய வசனங்களை நாங்கள் கேட்கும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது அது எங்களுக்கு எதை கொண்டு வருகிறது? ஆவியாயும் ஜீவனாயும் அவைகள் இருக்கிறபடியினாலே அது எங்களுக்கு ஒரு வாழ்வை கொண்டு வருகின்றது. மாமிசத்துக்குரிய காரியங்கள் எல்லாம் மரணத்திலே முடிந்து போகின்றன. ஆனால் நாங்கள் ஆவி என்ன செய்கிறது? உயிர்ப்பிக்கிறது. தேவனுடைய வசனம் சோர்ந்து போகிற ஒரு மனுஷனை உயிர்ப்பிக்கிறது, மரித்தவனை எழுப்புகிறது, வியாதிப்பட்டவனுக்கு சுகம் கொடுக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. பாவத்திலே இருக்கிற பாவியை மனம் திரும்ப வைத்து புதிய வாழ்வை கொடுக்கிறது. ஆகவே தேவ ஜனங்களே, இன்றைய நாளிலும் நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், தேவனுடைய வசனங்களை ஆழமாக விரும்பி கேட்கும் பொழுது, அவைகளை வாசித்து ருசி பார்க்கும் பொழுது, அது ஆவியாயும் ஜீவனாயும் நமக்குள்ளே தங்கி கிரியைகளை செய்கிறது. ஏனென்றால் அந்த வசனத்துக்கு ஆவி இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது, அது செயல்படும் என்பதை மறந்து போகாதீர்கள்.
ஆகவே எங்களுடைய மாமிச சிந்தைகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆவியின் சிந்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவ வசனங்களை நாங்கள் கேட்டு விசுவசிக்கும் பொழுது அது நமக்குள்ளே ஜீவனுள்ள வார்த்தைகளாய் கிரியை செய்து எங்களுக்கு அது அருமையான வாழ்வை தருகிறது, நித்திய ஜீவனை தருகிறது. அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய வசனங்களை விரும்பி வாஞ்சியோடு கேட்டு ஆண்டவரே ஐயா பெலப்பட உதவி செய்யும்படி மன்றாடுகிறோம். உம்முடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஆண்டவரே கிரியைகளை நடப்பித்து ஆசீர்வதிக்கத்தக்கதாய் இருக்கும்படி உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே வாஞ்சியோடு பாரத்தோடு அக்கறையோடு உம்முடைய வசனங்களை கேட்க கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் உம்முடைய வசனங்கள் ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும், விடுதலையை கொண்டு வரட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். நம நம்முடைய சபை ஞாயிற்றுக்கிழமைகளிலே ரெண்டு மணிக்கு நடைபெறுகின்றது. உங்களையும் அன்புடன் அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.